ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி கிருத்திகைங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுக்குறது அங்கே தாங்க. சூடமெல்லாம் ஏற்றிட்டு மேலே படியில் நடந்து போனாங்க. நடந்து போய்கிட்டு இருக்கையில எங்கள் அம்மாவுக்கு சாமி வந்துருச்சுங்க. அவங்களுக்கு கால் முடியாமல் இருக்குது. கால் எவ்வளோ பெருசு வீங்கிருக்கு. ஆனால் அவங்க ஒரு ஸ்டெப்பு கூட நிற்காம ஃபுல்லாக பாருங்கள் எப்படி போகிறாங்கன்னு சொல்லிட்டு சாமி ஆடிக்கிட்டே மேலே வரைக்கும் நான் போயிடுறாங்கங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள், அவங்களுக்கு கால் ரொம்ப வீக்கமாக இருக்குதுங்க. அந்த காலோட அவங்க சாமி ஆடிக்கிட்டே போகிறாங்க. என்னாலே பிடிக்கவே முடியலைங்க. நானும் பின்னாடியே போய்கிட்டே இருக்கிறேங்க. சாமி தரிசனம் பண்ண நாங்கள் போகிறோங்க. பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மஞ்சள் கலர் சேலை தாங்க எங்கள் அம்மா. ஃபுல் ஸ்டெப்புமா சாமி ஆடியே ஃபுல் ஸ்டெப்பும் போயிட்டுறாங்கங்க. பார்த்தீங்களா சாமி தரிசனத்துக்கு எவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க, போயிட்டாங்க, உட்காந்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குது. அந்த லைன்லலாம் நாங்கள் நின்று உள்ள சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. எங்கள் அம்மா மட்டும் வேறு வழியில் போக சொன்னாங்க போலீஸ்காரங்க. அவங்கள மட்டும் உள்ளே போயிட்டு வெளியே பாருங்க காவடியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா. இதுதான் கார்த்திகை. நீங்களும் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் அன்னதானம் சாப்பிட்டு வெளியே வந்துட்டுங்க. Thank you.